இன்னும் வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடல. மணி 6 ஆயிடுச்சு, இன்னும் இவ்வளவு ஆளை காணுமே. கூப்பிட்டாதான் சரி வரும் இப்ப. எடியே பாக்கியா, பாக்கியா, சீக்கிரமா வாடிங்க. இந்த கிழவிக்கு இதே வேலையா போச்சு. ஆவுனா பாக்கியா பாக்கியான்னு கூப்பிட வேண்டியது. சொல்லுங்க அத்தை. எடியே மணியை பாத்தியா? மணி 6 ஆயிடுச்சு, இன்னும் நீ தண்ணி தெளிச்சு கோலம் போட போய் என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கிட்டு இருந்தேன். கேக்குற கேள்வியா பாரு. கிச்சன்ல 1008 வேலை, அதெல்லாம் முடிச்ச அளவுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ போய் இப்ப தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு வா போ. இந்த கிழவி ஒரு நாள் போடாது, நம்மள போடணும்னு சொல்லி உயிர் வாங்கும். அத்தை ஒரு நாள் நீங்க போடுங்க அத்தை போய். எட்டியே என்ன நீ என்ன போட சொல்ற? நீ போய் கோலம் போடுறி. சரிங்க அத்தை, போய் போடுறேன். அது போய் போடு போ. போறேன் போறேன். ஒரு நாள் இந்த கிழவி வீட்டை விட்டு துரத்தணும். ஏன் இந்த ரெண்டாவது பையன் வீட்டுல கூட இந்த கிழவி மொதல் வீட்டு பையன் எல்லாத்துக்கும் வர வேண்டியது. காசுனா போதும், முன்னாடி உடனே நிற்கும் கிழவி. மத்தபடி ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. எட்டியே இன்னும் என்ன நீ புலம்பிட்டு இருக்க? சீக்கிரமா போடி. ஆ ஆ, போறேன் போறேன். அப்பா போயிட்டா. கொஞ்சம் நல்லி நாடகம் பாப்போம். அத்தை அத்தை, எட்டி அதுக்கடி கோலம் போட முடிச்சிட்டியா? இல்ல அத்தை, வெளியே வாசலே காணோம். என்னடி சொல்ற? என் கூட வாங்க அத்தை, வேணா காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிடி வா போலாம். எட்டி என்னடி வாசல காணோம்? நம்ம குளத்துல இருக்கோமா? தண்ணி இப்படி இருக்கு. ஆமா அத்தை, எனக்கே ஆச்சரியமா போயிடுச்சு. சரிங்க வாங்க அத்தை, நம்ம உள்ள போலாம். சரிடி வா போலாம். அத்தை எவ்வளவு காத்தடிக்குது பாத்தீங்களா? கொடையே மேல போயிடுச்சு. வாங்க அத்தை உள்ள போயிடலாம். எட்டிய பாக்கியா, என்னடி வெள்ள தண்ணி அவ்வளவு நிக்குது? ஆமா அத்தை. ஐயோ என் புள்ள, அவன் வேற ஆபீஸ் போயிருக்கானே. ஆமா அத்தை, உடனே ஃபோன் பண்ணி அவன வீட்டுக்கு வர சொல்லணும். ஹலோ, டேய் கஜினி, எங்க இருக்க? என்னடா ஆச்சு? எட்டிய பாக்கியா, பாலம் உடைஞ்சிச்சாண்டி. யாராலையும் வர முடியாதா போகவும் முடியாதாண்டி. நம்ம இனிமே எந்த ஊருக்கும் போக முடியாது. அந்த பாலம் எப்ப சரியாகுதோ அப்பதான் போலாம். ஆமா அத்தை. அத்தை, பிங்கி பப்ளும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்களே. எட்டி ஆமாடி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அவங்கள எப்படி வீட்டுக்கு கொண்டு வரலாம்? தெரியலையே அத்தை. அத்தை நீங்க வீட்லயே இருங்க, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். சரிடி. ஐயோ என் பசங்க, கடவுளே நல்லா இருக்கணும். எட்டியே சீக்கிரமா போடி. ஆ இதோ போறேன். கடவுளே ஏதோ ஆயிக்க கூடாது. இந்த தண்ணியில தான் எப்படியா போகணும். அங்க ஒரு போட் வருது, அந்த போட்ல ஏறி போலாம். ஆ ஓகே. காப்பாத்துங்க காப்பாத்துங்க. வந்துட்டாங்க.
எப்படிம்மா நீங்க தண்ணியில மாட்டிக்கிறீங்க?
இல்லப்பா தம்பி, நான் ஒன்றும் மாட்டிக்கல. என் பையனும் என் பொண்ணையும் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு ஸ்கூல் வச்சிருக்காங்களா? புயலும் தெரிஞ்சு ஸ்கூல் வச்சிருக்காங்களா? சரி சரி, கவலைப்படாதீங்க, நம்ம போய் கூட்டு வந்துடலாம்.
சரிப்பா தம்பி.
சரி சரி, அழுவாதீங்க, ஒன்றும் இருக்காது. அதோ ஸ்கூல் பாருங்க.
என்ன ஸ்கூல் தண்ணியில மிதக்குது?
தோ நீங்க எங்கே இருக்கீங்க, நான் போய் உங்க பசங்களை கூட்டு வந்துடுறேன்.
சரிப்பா சீக்கிரமா வா.
மேடம், உங்க பசங்களை கூட்டு வந்தாச்சு. வாங்க மேடம், உங்க வீட்ல போய் உங்களை டிராப் பண்ணிடுறேன்.
அழுவாதீங்களா பசங்களா, நான் தான் வந்துட்டேனே. சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். நன்றிப்பா தம்பி.
இவ்வளோ மழையிலயும் ஸ்கூல் வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா. அத்தை, வந்துட்டீங்களாமா? அப்பா, என் பேர குழந்தைங்களுக்கு ஒன்றும் ஆகல.
பாட்டி,
பாட்டி,
நாங்க ரொம்ப பயந்துட்டோம்.
சரி மக்களுங்களா, பயப்படாதீங்க, நம்ம தான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல.
சரிங்க பாட்டி.
இடி பாக்கியா, ரெண்டு பேர் போய் தூங்க வை போ. சரிங்க அத்தை, போய் தூங்க வைக்கிறேன். பசங்களா வாங்க. அப்பா, கடவுள் புண்ணியத்துல ஒன்றும் ஆகல. இருந்தாலும் எவ்வளவு குழந்தைங்க தண்ணியில இருப்பாங்க, தண்ணியில எவ்வளவு அவஸ்தைப்படுவாங்க. அதெல்லாம் நினைச்சா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சாப்பாடுக்கும் வழி இல்ல. சரி, நம்ம போய் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்போம், கரெக்டா இருக்கும். பாக்கியா, பாக்கியா, சத்தங்க வாயேன். சொல்லுங்க அத்தை. நம்ம போய் தண்ணியில அவஸ்தைப்படுற குழந்தைங்கள சாப்பாடு கொடுக்கலாம், வரியா? ஆ கண்டிப்பா அத்தை, போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பக்கத்துல யாரும் தண்ணியில அவஸ்தைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்து உதவுங்க. வா பாக்கியா, போய் சாப்பாடு கொடுத்து போல இருக்கும். ஆ ஏன் இன்னும் வெயிட் பண்றீங்க? வாங்க போலாம். பாக்கியா, வரும்போது கொடை எடுத்துட்டு வா, ஏன்னா வெளில மழை அதிகமா பெய்யுது. ஆ ஓகே அத்தை.